அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அரசு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் PhD full time, அதாவது முனைவர் பட்டப்படிப்பு முழு நேரம் படிக்கும் மாணவ மாணவர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் 2024-2025 கல்வியாண்டிற்கான முழு நேர PhD படிக்கும் மாணவர்களுக்கான கல்வி ஊக்கத்தொகைக்கு விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதை பற்றிய முழு தகவல்களையும் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. 2024-2025 கல்வியாண்டிற்கான ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பாக வழங்கப்படுகின்ற PhD முழு நேர மாணவர்களுக்கான ஊக்கத்தொகைக்கு விண்ணப்பிப்பது குறித்து தமிழ்நாடு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பை நம்ம ஃபர்ஸ்ட்ல பார்ப்போம். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை முழு நேர முனைவர் பட்டப்படிப்பு பயிலும், அதாவது PhD புதிய மாணாக்கர்களுக்கான ஊக்கத்தொகை ஃப்ரெஷ் ஸ்டூடெண்ட் விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பு. ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் செயல்படுத்தப்படும் முழு நேர முனைவர் பட்டப்படிப்பினை மேற்கொள்ளும் மாணாக்கர்களுக்கான கல்வி ஊக்கத்தொகை வழங்கும் திட்டத்தின் கீழ் 2024-2025 கல்வியாண்டிற்கு ஆதிதிராவிடர், பழங்குடியினர் மற்றும் மதம் மாறிய கிறிஸ்தவ ஆதிதிராவிடர் இனத்தை சார்ந்த முழு நேர முனைவர் பட்டப்படிப்பு பயிலும் புதிய மாணாக்கர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. திட்ட விதிகள் மற்றும் மாதிரி விண்ணப்ப படிவம் www.tn.gov.in form department list என்ற இணையதள முகவரியில் அனைவரும் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இது குறித்து அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கும் தகவல் அனுப்பப்பட்டுள்ளது. முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் 28/2/2025 அன்று ஆணையர், ஆதிதிராவிடர் நல ஆணையரகம், எழிலகம், சேப்பாக்கம், சென்னை 600005 என்ற முகவரிக்கு வந்து சேரும் வண்ணம் அனுப்பி வைக்க வேண்டும். மேலும் முந்தைய கல்வியாண்டு விண்ணப்ப படிவம் ஏற்றுக்கொள்ள இயலாது. இவ்வாறு இந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே 2024-2025 கல்வியாண்டில் PhD full time படிக்கும் ஃப்ரெஷ் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம். இணையதளத்தில் சென்று நாம் இதற்கான விண்ணப்ப படிவத்தினை எவ்வாறு பதிவிறக்கம் செய்வது என்பதை பற்றி நாம் பார்க்கலாம். அதற்காக இந்த website ஓபன் பண்ணிக்கோங்க. www.tn.gov.in. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன். இதுதான் தமிழ்நாடு அரசு அதிகாரப்பூர்வ இணையதளம். இந்த இணையதளத்திலே நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த மெனுவிலேயே சர்வீஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இதன் கீழே பலதரப்பட்ட ஆப்ஷன்ஸ் வரும். இதுல ஒரு ஆப்ஷன் இருக்கு, ஃபார்ம்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்ஷன்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி தமிழ்நாடு அரசின் கீழ் வரக்கூடிய பல டிபார்ட்மெண்டோட ஃபார்ம் டீடைல்ஸ் கொடுத்திருப்பாங்க. இதுல ஃபர்ஸ்ட்ல கொடுக்கப்பட்டுள்ளது Adi Dravidar and tribal welfare department. இந்த ஆப்ஷன்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே ஃபர்ஸ்ட்ல ஒரு லிங்க் இருக்கும், full time PhD scholarship incentive scheme fresh form 2024-25 அந்த மாதிரி கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி ஒரு ஃபைல் ஓபன் ஆகும். இதுல இந்த ஸ்காலர்ஷிப் பத்தின முழு தகவல்களும் கொடுக்கப்பட்டிருக்கும். கீழேயே இதற்கான விண்ணப்ப படிவமும் கொடுக்கப்பட்டிருக்கும். அரசாணை எண் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை 16/9/2024 படி முழு நேர முனைவர் பட்டப்படிப்பு மேற்கொள்ளும் ஆதி திராவிடர், பழங்குடியினர் மற்றும் மதம் மாறிய கிறிஸ்தவ ஆதி திராவிடர் இன மாணாக்கர்களுக்கு ஆண்டுக்கு ரூபாய் 1,00,000 வீதம் 2000 மாணாக்கர்களுக்கு வழங்கப்படும் என அரசு ஆணையிட்டுள்ளது. எனவே கீழ்கண்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு 2024-2025 கல்வியாண்டிற்கு ஆதிதிராவிடர், பழங்குடியினர் மற்றும் மதம் மாறிய கிறிஸ்தவ ஆதிதிராவிடர் இனத்தை சார்ந்த முழு நேர முனைவர் பட்டப்படிப்பு பயிலும் புதிய மாணாக்கர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. தமிழ்நாட்டில் உள்ள அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனங்களில் முழு நேர முனைவர் பட்டப்படிப்பு மேற்கொள்ளும் தமிழ்நாட்டை சார்ந்த ஆதிதிராவிடர், பழங்குடியினர் மற்றும் மதம் மாறிய கிறிஸ்தவ ஆதிதிராவிடர் இன மாணாக்கர்கள் மட்டும் விண்ணப்பிக்க வேண்டும். பகுதி நேர ஆராய்ச்சி மாணவர்கள் பயன்பெற இயலாது. இத்திட்டத்தின் கீழ் பயனடைய நிர்ணயிக்கப்பட்டுள்ள குடும்ப ஆண்டு வருமானம் ரூபாய் 8 லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். இத்திட்டத்தின் கீழ் கல்வி ஊக்கத்தொகை வேண்டி விண்ணப்பிக்க முதுகலை பட்டப்படிப்பில் 55% மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு ஆண்களுக்கு 50க்கு மிகாமலும் பெண்களுக்கு 55க்கு மிகாமலும் இருக்க வேண்டும். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அறிவிப்பின்படி ஆராய்ச்சி பட்டப்படிப்பு மேற்கொள்ளும் மாணாக்கருக்கு பல்கலைக்கழகத்தால் அனுமதிக்கப்பட்ட பாடப்பிரிவு கால அளவிற்குள் அல்லது அதிகபட்சமாக 5 ஆண்டுகளுக்கு மட்டும் ஊக்கத்தொகை வழங்கப்படும். விண்ணப்பத்துடன் சாதி சான்று, வருமான சான்று, கல்வி சான்று, ஆதார் விவரம் மற்றும் முனைவர் பட்டப்படிப்புக்கான நுழைவுச் சான்று ஆகிய சான்றிதழ்களை இணைத்து அனுப்ப வேண்டும். புதுப்பித்தல் மாணாக்கர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்பட்ட பின் மீதமுள்ள காலியிடங்களில் தகுதி பெறும் புதிய மாணாக்கர்களை கீழ்காணும் பிரிவின் கீழ் இடஒதுக்கீட்டிற்கு ஏற்றவாறு கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்படும். இடஒதுக்கீடு விவரங்கள் எல்லாமே தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு இதற்கான நிபந்தனைகள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பிப்பதற்கு தகுதியுள்ள மாணவர்கள் இந்த நிபந்தனைகளை சரியாக வாசித்து புரிந்து கொள்ளுங்கள். கீழேயே இதற்கான விண்ணப்ப படிவம் கொடுக்கப்பட்டுள்ளது. 2024-2025 ஆண்டில் முழு நேர முனைவர் பட்டப்படிப்பு பயிலும் ஆதி திராவிடர், பழங்குடியினர் மற்றும் மதம் மாறிய கிறிஸ்தவ ஆதி திராவிடர் இன மாணாக்கர்களுக்கு ஊக்கத்தொகை பெறுவதற்கான படிவம் ஃப்ரெஷ் ஸ்டூடெண்ட்ஸ் ஒன்லி அந்த மாதிரி கொடுக்கப்பட்டுள்ளது. விண்ணப்ப படிவத்தில் ஃபர்ஸ்ட்லேயே பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் ஒன்று ஒட்ட வேண்டும். அதன் பிறகு மாணவர் பெயர் தமிழ் ஆங்கிலத்தில் எழுத வேண்டும். பாலினம் டிக் செய்ய வேண்டும். ஆண் பெண் மூன்றாம் பாலினத்தவர் கொடுக்கப்பட்டுள்ளது. உங்க பாலினத்தை டிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் பிறந்த தேதி தெளிவாக எழுதிக்கோங்க. நாள், மாதம், வருடம், அப்புறமா வயது, அப்புறம் இனம் டிக் பண்ணிக்கோங்க. ஆதி திராவிடர், பழங்குடியினர், மதம் மாறிய கிறிஸ்தவர், ஆதி திராவிடர் அந்த மாதிரி கொடுக்கப்பட்டுள்ளது. SC, ST, SCC அதில் உங்க இனத்தை டிக் பண்ணிக்கோங்க. சாதி உட்பிரிவின் பெயர் எழுத வேண்டும். சாதி சான்றிதழ் எண் எழுதப்பட வேண்டும். நீங்கள் மாற்றுத்திறனாளியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆம் இல்லை டிக் பண்ணிக்கோங்க. ஆம் எனில் அதற்கான சான்றிதழ் நகல் இணைக்கப்பட வேண்டும். பெற்றோர் பெயர், தந்தை தாய் பெயர் எழுத வேண்டும் அல்லது பாதுகாவலர் பெயர். நிரந்தர முகவரி தெளிவாக எழுத வேண்டும். தற்போதைய முகவரி அஞ்சல் குறியீட்டுடன் தெளிவாக எழுத வேண்டும். குடும்ப ஆண்டு வருமானம், வருமான சான்றிதழ் எண் எழுதப்பட வேண்டும். அப்புறம் முனைவர் பட்டம் கல்வி பயில எக்கல்வி தகுதியினை அடிப்படையாக கொண்டு சேர்க்கை பெற்றுள்ளீர்கள். முதுகலை அல்லது ஆய்வியல் நிறைஞர் பிஜி அல்லது எம்ஃபில், அதுல உங்க கல்வி தகுதியை டிக் பண்ணிக்கோங்க. முதுகலை பட்டம் எம்எஸ்சி, எம்ஏ, எம்இ இந்த மாதிரி கொடுக்கப்பட்டுள்ளது. உங்க கல்வி தகுதியை எழுதிக்கோங்க. பாடப்பிரிவு, முதுகலை பட்டப்படிப்பில் பெற்ற தேர்ச்சி விழுக்காடு துல்லியமாக குறிப்பிடப்பட வேண்டும். ஆய்வியல் நிறைஞர் பட்டப்படிப்பில் பயின்ற பாடம், பாடப்பிரிவு, ஆய்வியல் நிறைஞர் பட்டப்படிப்பில் பெற்ற தேர்ச்சி விழுக்காடு போன்ற விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். உங்களது கல்வி தொகுதி விவரங்கள், பட்டப்படிப்புக்கு அங்கீகாரம் வழங்கும் பல்கலைக்கழகத்தின் பெயர் மற்றும் முகவரி போன்ற விவரங்களை தெளிவாக எழுதி கொள்ளுங்கள். அப்புறம் மாணவரது சேமிப்பு கணக்கு விவரம், அதாவது மாணவரின் வங்கி சேமிப்பு கணக்கு எண் விவரம் தெளிவாக எழுதப்பட வேண்டும். ஊக்கத்தொகை உங்களுக்கு வங்கியில் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். அதற்காக உங்களது வங்கி கணக்கு நடைமுறையில் உள்ள வங்கி கணக்கை தெளிவாக எழுதுங்கள். சேமிப்பு கணக்கு எண், வங்கி மற்றும் கிளையின் பெயர், IFSC குறியீட்டு எண், MICR குறியீட்டு எண் தெளிவாக எழுதி கொள்ளுங்கள். அப்புறமா அனெக்சர் 1 கொடுத்திருக்காங்க, பிற்சேர்க்கை. இந்த விண்ணப்பத்திலும் கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே சரியாக டிக் பண்ணிக்கோங்க. இணைக்கப்பட வேண்டிய ஆவணங்கள், ஆவணங்களின் இனங்களுக்கு எதிரே உள்ள கட்டத்தில் டிக் செய்யவும் அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. என்னென்ன சான்றிதழ்கள் இணைத்திருக்கிறீர்களோ அதற்கு நேராக டிக் செய்து கொள்ளுங்கள். அப்புறம் ஒரு சான்று கொடுத்திருக்காங்க, அதுவும் ரீட் பண்ணி முழுமையாக பூர்த்தி செய்யப்படாத விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதை ஏற்கிறேன். நாள் இடம் எழுதி மாணவரது கையொப்பம், அப்புறமா வழிகாட்டியின் கையொப்பம். அப்புறம் கல்வி நிலைய தலைவரால் பூர்த்தி செய்யப்பட வேண்டியது. நீங்கள் தற்பொழுது கல்வி பயின்று கொண்டிருக்கும் நிறுவன தலைவரிடமிருந்து இந்த படிவத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். இதில் கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே உங்களது பல்கலைக்கழக பதிவாளர் அவர்களின் பெயர் மற்றும் கையொப்பத்துடன் பூர்த்தி செய்து குறிப்பிடப்பட்டுள்ள முகவரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். அனுப்பி வைக்க வேண்டிய கடைசி நாள் 28/2/2025. அனுப்பி வைக்க வேண்டிய முகவரி ஆணையர், ஆதிதிராவிடர் நல ஆணையரகம், எழிலகம், சேப்பாக்கம், சென்னை 600005 என்ற முகவரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். ஆகவே 2024-2025 கல்வியாண்டில் PhD முழு நேர முனைவர் பட்டப்படிப்பு பயிலும் மாணவர்கள் தமிழ்நாடு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பாக வழங்கப்படுகின்ற இந்த கல்வி உதவித்தொகைக்கு விண்ணப்பித்து கல்வி ஊக்கத்தொகை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Manitha Sevai சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.